தூத்துக்குடி மறை மாவட்டத்தின் கடைக்கோடி பங்காக திகழும் Nilapparai என்று அழைக்கப்படும் Thirumoolanagar இல் உள்ள புனித ஜார்ஜியார் ஆலயத்தை பற்றிய ஒரு நிமிட பதிவு இது. இந்த ஆலயம் நாகர்கோவிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும் தூத்துக்குடியிலிருந்து நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஆரம்பத்தில் அழகப்பபுரத்தின் கிளைப்பங்காக இருந்த இந்த Thirumoolanagar இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தனிப்பங்காக உயர்த்தப்பட்டது. சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த இடத்திலிருந்த ஒரு கருவேல மரத்தில் புனித ஜார்ஜியார் தன் வெள்ளை குதிரையை கட்டிவிட்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் காட்சியை கண்ட இப்பகுதி மக்கள் ஒரு கல் சிலுவையை நட்டு தங்கள் விசுவாசத்தை வளர்த்து வந்தார்கள். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஒரு சிறிய ஆலயமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கண்ணை கவரும் தேவாலயமும் கட்டப்பட்டு புனித ஜார்ஜியாருக்கு நேர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலய திருவிழா ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.